சென்னை மெட்ரோ ரயில்ல இருந்து வந்திருக்க அபிஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த சிஎம்ஆர்எல் இன்வைட்ஸ்க்கான குவாலிஃபிகேஷன் என்ன, எக்ஸ்பீரியன்ஸ் என்ன என்று பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் போஸ்டிங் வந்து GM maintenance, number of posting 1. சேலரியை பொறுத்த வரைக்கும் 2,25,000, மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் 20 வருஷம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 55 வயதுக்குள் இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது posting manager vertical and horizontal transportation system, number of posting 1, salary 85,000, minimum experience 7 வருஷம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் 38 வயதுக்குள் இருக்க வேண்டும். மூன்றாவது AM testing communication, number of posting 15, சேலரியை பொறுத்த வரைக்கும் 62,000, மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் 2 வருஷமும், ஏஜ் லிமிட் 30 வயதுக்குள் இருக்க வேண்டும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான முழு விவரங்களுக்கு அபிஷியல் வெப்சைட்டான chennaimetrorail.org என்ற வெப்சைட்ல பார்க்கணும். இந்த பணிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 10/7/2024.